சற்குருவே சரணம். சாமியுடைய மந்திரம் எது தெரியுமா? அப்படி கும்பிடணும், இப்படி கும்பிடணும், இதெல்லாம் சொல்லி கும்பிடணும், இப்படிலாம் செய்யணும், அப்படிலாம் செய்யணும், இப்படி கும்பிடாத சாமியை பிடிக்கும், இதெல்லாம் நீங்கள் சொல்கிறாங்களே, யார் சொன்னாலும் நம்பாதீங்க. பகவான் ஒரு நாள் கூட என்னை இப்படி கும்பிட்றா சாமி அப்படின்னு சொன்னதே கிடையாது. நேரடியாகவும் சொன்னதில்லை, மறைமுகமாகவும் சொன்னது கிடையாது. சாமியை வந்து உங்களுக்கு என்ன சொல்லி கூப்பிட்றீங்களோ அப்படி வருவார். அப்பா அப்படின்னா உங்களுக்கு அப்பான்னு மந்திரம், தாத்தா அப்படின்னா தாத்தான்னு மந்திரம், சர்க்குருவே அப்படின்னா சர்க்குரு தான் உங்களுக்கு மந்திரம். இப்படி நீங்கள் என்ன சொல்லி கூப்பிட்டாலும் சாமி வருவாங்க. ஆனால் சாமி வாயில் சொன்னது ஒன்று இருக்குதுல்ல, அது என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை கூட சாமி சொல்லுன்னு சொல்ல நாங்களாக தான் கண்டுபிடிச்சோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பகவானுக்கு சாப்பாடு வாங்கிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம். அப்போ நாங்கள்லாம் ஒரு 90 பேர் 80 தலை எண்ணிட்டு போய் சாப்பாடு வாங்கிட்டு வருவோம். அப்போ சாப்பாடு வாங்கிட்டு பில்லு கொடுப்பாங்க. அந்த பில்லில் வந்து சாமி வாங்கி பார்ப்பாங்க, படித்து பார்ப்பாங்க. அப்போ அந்த பில்லில் ஹோட்டலில் சொல்லணும். என்ன சொல்லணும்னா, ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமிகள் அப்படின்னு அந்த பில்லு எழுதுவோம். இதை தான் எழுதியிருக்கோம், கணக்கம்பட்டி அப்படின்னு போட்டிருக்கோம் அந்த பில்லில். இதை வாங்கி சாமி பார்ப்பாங்க, படிச்சிருக்காங்க. அப்போ சாமி வாயிலிருந்து வந்த வார்த்தை இது ஒன்று தான், கணக்கம்பட்டி பழனிசாமிகள், இதுதான் சர்க்குரு அப்படி எழுதியிருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ நாங்கள் நினச்சிட்டோம் இதுதான் சாமியோடைய தாரக மந்திரம்னு சொல்லி. அதுக்கப்புறம் இதை சொல்ல ஆரம்பித்தோம். இதை தவிர்த்து சாமி எந்த இதுவும் சொல்லலை. இந்த இதை படித்தா நல்லது, அந்த இதை இதெல்லாம் உங்கள் மனசாந்திக்கு, உங்கள் மனதை ஒருமைப்படுத்துறதுக்கு சொல்கிற. யாருன்னா என்னன்னா சொல்லி ஒருமைப்படுத்திக்கலாம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.